தனக்கென ஒரு சொந்த வீடு வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒரு சிறிய அகல் விளக்கில் விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். பிறகு விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான வாமனரை மனதில் நினைத்து சொந்த வீடு கனவு நிறைவேற வேண்டும் என்று முழு மனதுடன் வழிபாடு செய்து அந்த விளக்கை வீட்டில் தென்மேற்கு மூலையில் ஏற்றி வைக்க வேண்டும். முக்கியமாக மாதம் தோறும் வரும் திருவோண நட்சத்திரத்தன்று இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். உங்கள் வீட்டில் காமாட்சி அல்லது கஜலட்சுமி விளக்கு இருக்கிறதா? ஒருவேளை அப்படி இல்லை என்றால் நீங்கள் பயன்படுத்தும் ஏதாவது ஒரு விளக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு அந்த விளக்கை நன்கு சுத்தம் செய்து அதில் மஞ்சள், குங்குமம் வைத்து மற்றும் வாசனை மிகுந்த வெள்ளை நிற பூக்களை அதில் சாத்த வேண்டும். இதனை அடுத்து ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்றினை எடுத்து அதை விளக்கிற்குள் போட்டு அதில் நெய் அல்லது எண்ணெய் ஊற்றிக்கொள்ளுங்கள். இப்போது ஒரு சிறிய தட்டின் மேல் மஞ்சள், குங்குமம் வையுங்கள். பிறகு அதன் மீது ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து ஏற்கனவே தயாரித்து வைத்து விளக்கை இதன் மீது வைத்து ஏற்ற வேண்டும். தினமும் காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் இந்த விளக்கை ஏற்றி வந்தால் சொந்த வீடு கட்டுவதற்கான கனவு நிறைவாகும்.